வணக்கம் நண்பர்களே. முக்கியமாக தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய 3 டாபிக்ஸை பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் திமுக கவர்மெண்ட் முதலமைச்சர் stalin அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த விமர்சனத்துக்கான காரணம் என்ன? RTI மூலமாக ஒரு தகவலை கேட்டு வாங்கியிருக்காங்க பாஜக. என்ன தகவல்? இது மாதிரி 2 வருஷத்துக்கு முன்பாக உளுந்தூர்பேட்டை சிப்காட் இருக்கு பார்த்தீங்களா, சிப்காட்ல தைவானை சேர்ந்த காலனி நிறுவனம் 2302 கோடி ரூபாய்க்கு முதலீடு வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஒரு காலனி தொழிற்சாலை வரப்போகுது, உளுந்தூர்பேட்டை சிப்காட்டில் வரப்போகுது, தைவானை சேர்ந்த நிறுவனம் வரப்போறாங்க. முதலமைச்சர் வந்து துபாய் போயிருந்தார் பார்த்தீங்களா, அப்போ அந்த ஒப்பந்தம் வந்து சைன் ஆயிருக்கு, அந்த நிறுவனம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு RTI கிட்ட தகவல் கேட்டிருக்காங்க. RTI தகவல் என்ன வந்திருக்கு அப்படின்னா, இல்லை இன்னும் அந்த கட்டிடம் வரல, இனிமே தான் அதற்கான கட்டுமான பணிகள் தொடங்க போகுது அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அதை சுட்டிக்காட்டி அண்ணாமலை அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, நேற்றைய தினம் ஜெயங்கொண்டத்தில் 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான காலனி தொழிற்சாலைக்கு வந்து முதலமைச்சர் அடிக்கல் நாட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா பேசிக்கிறாரு. 2 வருஷத்துக்கு முன்னாடியே உளுந்தூர்பேட்டை சிப்காட்ல தைவானை சேர்ந்த ஒரு காலனி தொழிற்சாலை வருவதாக புரிந்துணர்வு ஒப்பந்தம்லாம் வந்து போடப்பட்டுச்சு. 2302 கோடி ரூபாய் முதலீடு, 20,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் திமுக அரசாங்கம் தம்பட்டம் அடிச்சிச்சு. ஆனால் 2 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் ஒரு செங்கல் கூட வந்து இன்னும் அங்கே நடலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, 6000 கோடி ரூபாய் முதலீடு வாங்கிட்டு வந்திருக்காரு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா பேசுனீங்களே, அதுல இருந்து 60 கோடி ரூபாய்க்கு கூட இன்னும் முதலீடு வந்து சேரல, தமிழ்நாட்டுக்கு வரல அப்படின்னு அண்ணாமலை கடுமையாக திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணியிருக்காரு. சும்மா டெய்லியும் இது மாதிரி அறிவிப்பு, வெற்று அறிவிப்புகளா சொல்லி சொல்லி விளம்பரம் தான் பண்றீங்களே தவிர காரியம் ஒன்றும் நடக்க மாட்டேது அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்போ இந்த டாபிக் திமுக பாஜக இடையே டிபேட்டை உருவாக்கியிருக்கு, பஞ்சாயத்தை உருவாக்கியிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு நவம்பர் 16ஆம் தேதி நேஷனல் பிரஸ் டே, தேசிய பத்திரிகையாளர்கள் தினம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே நவம்பர் 16 தமிழகத்துடைய மிக முக்கியமான ஒரு ஜேர்னலிஸ்டுடைய பர்த்டே. யார் தெரியுமா? chanakya சேனலுடைய ஹெட்டு rangaraj pandey அவர்களுடைய பர்த்டே. நேஷனல் பிரஸ் டே இன்னைக்கு. நேஷனல் பிரஸ் டே அன்னைக்கு rangaraj pandey அவர்களுக்கு பர்த்டே. எப்படி ஒத்து வருது பாருங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லேயே ஜேர்னலிஸ்ட்லேயே ஒரு தரமான ஜேர்னலிஸ்ட் அப்படின்னா இவரை தான் சொல்ல முடியும், rangaraj pandey அவர்களை தான் சொல்ல முடியும். தமிழக மீடியாக்கள் இப்போ ஒரு செய்தி, பாஜக ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, இப்போ வந்து கிண்டி ஹாஸ்பிட்டல்ல நோயாளி உயிரிழப்பு அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறை ஒரு தலைப்பு போட்டிருக்காங்க. கிண்டி ஹாஸ்பிட்டலா? அதுக்கு முன்னாடி வேற மாதிரி சொன்னீங்களே, கலைஞர் நூற்றாண்டு ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு தானே குறிப்பிட்டீங்க. இப்போ அங்கே ஒரு நெகட்டிவான ஒரு நியூஸ் அப்படிங்கிறதுனால கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை அப்படிங்கிறத சொல்லாம கிண்டி மருத்துவமனையில் நோயாளி உயிரிழப்பு அப்படிங்கிற மாதிரி செய்தி போடுறீங்க. இதே தான் இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை முதலமைச்சர் தொடங்கி வைக்கும் போது கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு நினைவு பேருந்து நிலையம் அப்படின்னு அந்த பஸ் ஸ்டாண்டை திறந்து வைக்கும்போது மீடியாக்கள்லாம் செய்தி போட்டுச்சு. ஆனால் அந்த பஸ் ஸ்டாண்டுனால ஒரு பெரிய ஒரு இஷ்யூ வந்துச்சு பார்த்தீங்களா? ப்ராப்பராக பேருந்துகள் வரல, நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டிருக்கோம், அங்கேருந்து சென்னையிலேருந்து ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி கிளாம்பாக்கத்துக்கு வர வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பயணிகள் வந்து பல்வேறு குறைகளை சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தாலும் ஃபெசிலிட்டி எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பல்வேறு குறைகளை சொன்னாங்க ஆரம்பத்தில். அப்போ மீடியாக்கள் டக்குன்னு எப்படி தெரியுமா, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லாமல் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க. தமிழக மீடியாக்களுடைய லட்சணம் இப்படி தான் இருக்குது அப்படின்னு பாஜக தொடர்ந்து விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட தமிழக மீடியாக்களுக்கு மத்தியில் ஒரு யூடியூப் சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நடுநிலையாக ரொம்ப நேர்மையாக செய்திகளை வெளியிடுறாரு Rangaraj Pandey. National press day அன்னைக்கு அவருக்கு பர்த்டே வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இந்த ஒரு செய்திகள் இன்னைக்கு அதிகமாக பகிரப்படுது. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டாபிக் 3, செந்தில் பாலாஜி அவர்கள் மினிஸ்டராக ஆயிட்டாரு. இப்ப என்ன தகவல் வெளிவந்திருக்குன்னா, அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி அவர்களுடைய அவருக்கு கிடைத்த ஜாமீனை ரத்து செய்வதற்கு கோர்ட்டை வந்து அப்ரோச் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. அமலாக்கத்துறை தரப்பு என்ன டிசிஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னா, மினிஸ்டர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வந்து வழங்கப்பட்டுச்சு. செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியில இல்லை, அவர் அதிகாரமிக்க பொறுப்புல இல்லை, அதனால அவருக்கு ஜாமீன் கிடைச்சாலும் சாட்சிகளை கலைப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு செந்தில் பாலாஜி தரப்பு கோர்ட்ல வாதத்தை முன் வச்சாங்க. அந்த வாதம் எல்லாத்தையும் கேட்டு தான் அவருக்கு பெயில் வந்து கிராண்டட் ஆனுச்சு. ஆனால் பெயில் கிடைச்ச உடனேயே அவர் மறுபடியும் அமைச்சர் பதவியில போய் உட்காந்துக்கிட்டாரு. ஸோ இதை சுட்டிக்காட்டி செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்வதற்கு அமலாக்கத்துறை இப்போ கோர்ட்டை அப்ரோச் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. இது திமுகவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.